Hello friends, அப்புறம் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகம் ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பான முறையில் இந்த பதிவு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மலாக ஒரு கட்டிங் போட்டு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி முடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு ஏஜ் வரைக்கும் எல்லாருக்குமே ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பெரியவங்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் லூஸாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த சகோதரி கேட்டிருந்தாங்க. அது எதனால்? நான் உடம்பு பூரா நல்லா ஃபிட்டிங்காக இருக்குது, ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் லூஸ் ஆகுது, எதனால் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது நிறைய பேர் என்கிட்ட இந்த சந்தேகம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் இதுக்கு பதில் கிடைக்க போகுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மலாக ப்ளவுஸ் கட்டிங் போடுறத போட்டுக்கோங்க. ஆனால் ஃப்ரண்ட் நெக் இருக்கு இல்லையா, அந்த நெக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸை கொடுத்து ஒரு அளவு ப்ளவுஸை கொடுத்து லூஸ் வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு வந்து சைஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து வி ஷேப்பில் எடுத்துக்கோங்க. அந்த கழுத்து எண்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து வி ஷேப்பில் கிராஸாக எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் எடுத்துக்கூடாது, லைட்டாக வி ஷேப்பில் கால் இன்ச்சு எடுங்க. சப்போஸ் ரொம்ப பெரியவங்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ப்ளவுஸ் அவங்க நல்லா ஃபிட்டாக போடக்கூடியவங்கன்னா அதை வந்து அரை இன்ச் வரைக்கும் கிராஸ் எடுக்கலாம். அப்போ அந்த எவ்வளோ நம்ம அதில் சென்டரில் கட் பண்ணி அந்த கிராஸ் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கழுத்தை வந்து விரிவுபடுத்தணும். இல்லைனா வி ஷேப்பில் ஆகிடும். இங்கே மட்டும் குறைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இழுத்து மாட்டும் போது வி ஷேப்பில் ஆகிடும். அதை வந்து கால் இன்ச்சு எடுத்தோம்னா இந்த கால் இன்ச்சு அந்த ஹேவ் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் விரிவாக கொண்டு வரணும். இல்லை அரை இன்ச்சு எடுக்கிறோம்னா அந்த அரை இன்ச்சு கொஞ்சம் விரிவாக கொண்டு வரணும். அப்போ அவங்க ப்ளவுஸ் ஊக்கு மாட்டும் போது கழுத்து அழகாக ரவுண்டாக காமிக்கும், ஓவராக விரியாது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இது கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கிறவங்களுக்கு உடல் தளர்வு காரணமாக அவங்களுக்கு வந்து உடம்பு லூஸ் ஆகிடும். உடம்பு எல்லாமே ஃபிட்டாக இருக்கும், அந்த ஃப்ரண்ட்டு நெக்கு மட்டும் லூஸ் ஆயிரும். அதை சரி பண்ணுறதுக்காக தான் அந்த ஒரு கால் இன்ச்சு தேவையான அளவுக்கு நீங்கள் சைஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப லூஸ் இருந்துச்சுன்னா அரை இன்ச்சு சைஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஊக்கு மாட்டும் போது நல்லா கிச்சுன்னு இருக்கும், கழுத்தும் நல்லா ப்ராடாக, ப்ராடானா ரொம்ப அகலமாக இருக்காது, நம்ம நார்மலாக எடுக்கக்கூடிய அந்த ஹேவ் வந்து கரெக்டாக இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு கால் இன்ச்சு எடுத்து பாருங்கள். ஓவராக லூஸ் இருந்துச்சுன்னா அரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அவங்களுக்கு கிராஸ் வைக்கிறோம் இல்லையா, அந்த கிராஸோட அளவு நார்மலாக பதிமூன்றரை இன்ச்சு வைக்கிறோம்னா கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட ஒரு இன்ச்சு சேர்த்து தான் வைக்கணும். அந்த உடல் தளர்வு காரணமாக அவங்களுக்கு வந்து அந்த கிராஸ் இறக்கம் வந்து பத்தாது. நம்ம நார்மலான கட்டிங் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ப்ளவுஸ் போடும்போது அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டரோட ஜாயிண்ட் ஷோல்டரோட ஜாயிண்ட் வந்து முன்னாடி வந்து நிற்கும், பின்னாடி மேலே தூக்கிடும், ஃப்ரண்ட்டில் வந்து ஷோல்டர் இங்கே நிற்கும். ஏன்னா அவங்க ப்ளவுஸை அட்ஜஸ்ட் பண்ணி போடும்போது அந்த கிராஸ் அளவு வந்து கரெக்டாக உட்காராது. அதனால் கொஞ்சம் பெரியவங்களுக்கு தைக்கும்போது மட்டும் நம்ம நார்மலாக பதிமூன்றரை இன்ச்சு வச்சோம்னா அவங்களுக்கு ஒரு இன்ச்சு கூட தான் வைக்கணும். சப்போஸ் அவங்க ஹைட்டு கூட இருந்தாங்கன்னா இன்னும் ஒரு இன்ச்சு கூட தான் வைக்கணும். இது வந்து நம்ம ஆளை பார்த்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட் கட்டிங் போடுறது தான் ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். மற்றபடி நம்ம நார்மலாக பதிமூன்று இன்ச்சு வைக்கிறது வந்து நார்மலாக எல்லோரும் ஆவரேஜாக உள்ளவங்களுக்கு, ஆவரேஜாக உள்ள ஹைட் இருக்கிறாங்களே அவங்க எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகும். ஒரு சிலருக்கு செட் ஆகாத போது அந்த உடல் அமைப்பு வித்தியாசப்படும் போது இதை பூரா நம்ம மாற்றி அமைச்சா மட்டும்தான் ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். ரைட்டா? இன்றைக்கி பதிவில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் லூஸாக இருக்கு இல்லையா, கை, ஆம்போலு, பாடி ஷேப்பு, கிராஸ் எல்லாமே ஃபிட்டாக இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட்டு கழுத்து மட்டும் இப்படி லூஸாக நிற்கும். ஷோல்ட்ரு கூட இறங்காது, ஆனால் ஃப்ரண்ட்டு நெக் லூஸாக இருக்கும். ஏன்னா அவங்களோட வயதான காரணமாக உடல் தளர்வாகுது இல்லையா, அப்போ அந்த இடத்துல சதை இல்லாமல் இருக்கும். அப்போது அந்த லூஸ் வந்துடும். அதனால் ஒரு அரை இன்ச்சு ஃபஸ்ட்டு கால் இன்ச்சு எடுங்க. அவங்களுக்கு ஓகேன்னா அரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே அரை இன்ச்சு எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்கும் ஊக்கு மாட்டுறது. நீங்கள் எவ்வளோ சென்டரில் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கழுத்தை வந்து அந்த ஹேவ் கொஞ்சம் அகலப்படுத்திக்கோங்க. அகலப்படுத்துனீங்கன்னா அந்த ரவுண்டு வந்து அழகாக காமிக்கும். ரைட்டா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் நம்மளோட வகுப்பு தொடர்ச்சி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ஸ்பெஷலான வகுப்பெல்லாம் வரப்போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லோரும் தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro. Bye bye.